Gems என்றாலே அது சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்கள் யோகரத்தின ஆபரணங்களின் வகைகள்: யோகரத்தின மோதிரங்கள், யோகரத்தின காதணிகள், யோகரத்தின நெக்லஸ்கள், யோகரத்தின பிரேஸ்லெட்கள், யோகரத்தின ஒட்டியானங்கள், யோகரத்தின வளையல்கள், யோகரத்தின மாங்கல்யங்கள், யோகரத்தின ருத்ராட்சங்கள் மற்றும் யோகரத்தினங்கள் பதித்த பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர்களை உலகிலேயே முதன்முறையாக செய்து தரும் ஒரே ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் எங்கள் சஹஜோ ரஜினிஷ் ஜெம்ஸ் அண்ட் ஜுவல்ஸ் தான். எங்களுடைய யோக ஆபரணங்களை வேறு யாரும் செய்ய முடியாது, ஏனென்றால் ட்ரேட்மார்க் ரெஜிஸ்டர் செய்யப்பட்டது. எங்களுடைய தங்க ஆபரணங்கள் அனைத்தும் 916 KDM முத்திரை கொண்டது. SRGJ Sahajo Rajneesh gems and jewels, number 45/12, Quality Complex, first floor, Arunachalam Road, Saligramam, Chennai 6,00,093, opposite to Prasad Colour Lab. Phone 04423760774 and 04423760772. Mobile 9840957612, 9952959962 and 9962940066.
மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும். பிரபஞ்ச ரகசியம் உன்னையே நீ அறிவாய் உனது ஜாதகத்தின் வாயிலாக.
Jothida Sathguruji Mehro, Enlightened mystic through his own birth horoscope, an alchemist of astrology, for the first time in this world is transforming an individual through one's birth horoscope to a state of nirvana in this existence. Founder Sri Maha Mehro Jyotida Dhyanalayam, Trust Registered. Join his astrology therapy classes and attain bliss.
உங்கள் ஜாதக வெற்றி அடைவது எப்படி? உங்கள் சுய ஜனன ஜாதகத்திற்குள் மறைந்திருந்து செயலாற்றும் இறை சக்தியை காலப்பாதைக்குள் நுழைந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்போதுதான் உங்களுக்கு வெற்றி கிட்டும். இது எப்படி என்றால், உங்கள் பசிக்கு வேறொருவர் உணவருந்தினால் உங்கள் பசி தீராது என்பதைப் போல, உங்கள் ஆன்மீக இறையருள் பசியானாலும் சரி, உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதார பசியானாலும் சரி, நீங்களே தேடி கண்டடைய வேண்டி உள்ளது. இதுதான் ஒரே வழி. காரணம், இது உங்கள் வயிற்றின் பசி. ஏதோ ஒரு ஜோதிடர் ஒரு நாள் உங்கள் ஜாதகத்துக்கு பலன் சொல்லி பலிப்பதென்பது அன்னதானத்தை போல, என்றாவது ஒரு நாள் கிடைப்பது போல. ஆனால் உங்கள் வாழ்நாள் முழுமைக்குமான பசிக்கும் சரி, உங்கள் எதிர்கால ஆசைகள் தொடர்பான பசி நிறைவேறுமா நிறைவேறாதா என்பதற்கு நீங்களே உங்கள் ஜனன ஜாதகத்தின் மூலம் அறிந்து புரிந்து செயலாற்றி வெற்றி பெற வேண்டும். அதற்கு நான் உங்களுக்கு ஒரு விளக்காக துணை புரிவேன் காலப்பாதை வாயிலாக என்றென்றும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
நீ யார் என்பதை அறிந்து கொள்ளவும், உனது கடந்த கால தவறுகளை நிகழ்காலத்தில் திருத்திக் கொண்டு எதிர்காலத்தில் உனது ஜாதக யோகங்களை கை நழுவ விடாமல் வெற்றி பெறுவதற்கு உதவும் ஒரு வாயில் கதவுதான் காலத்தை குறிகாட்டும் காலப்பாதை.
காணத் தவறாதீர்கள். பிரதி வெள்ளிக்கிழமையும் காலப்பாதை முடிவில்லா தொடர் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலில். எங்கள் அனைத்து பதிவுகளையும் நீங்கள் உடனுக்குடன் காண இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை. ஜோதிட சத்குருஜி மெஹரு சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலில் ரெகுலர் அப்டேட்ஸ்களை உடனே பெற உடனே இந்த பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்க. விளம்பி வருடம் தை மாதம் கன்னி ராசி பலன்கள். காலம் 14/1/2019 மாலை 7:49 முதல் 12/2/2019 வரை.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் தற்போது விளம்பி வருடம் தை மாதம் காலம் 14/1/19 மாலை 7:49 PM 12/2/2019 வரை ஒரு மாத காலத்திற்கான தை மாதத்திற்கான கன்னிராசி அன்பர்களுக்கான ராசி பலன்களை கூற உள்ளேன். என்ன கன்னிராசி அன்பர்களே, இந்த மாதம் பிறக்கும் போதே உங்களுக்கு சந்திராஷ்டமத்தில் பிறகுது. நான் என்ன பண்ண முடியும்? இருக்கிறது தானே நான் சொல்ல முடியும். இல்லாததை நான் சொன்னாலும் உங்களுக்கு நடக்க போகிறது இல்லையே. 8ஆம் இடத்துல போய் சந்திரன் அமர்ந்துட்டார். இந்த மாதம் பிறக்கும் போதே சந்திராஷ்டமத்தில் பிறக்கனால என்னடா இது, ஏற்கனவே துரியோதன படை கவிழ்ந்தது, குரு போய் 3ல் உட்காந்துட்டான். 2018 வந்து நம்ம ஜோதிட சத்குருஜி மேரு நம்ம ஜோதிட சத்குரு மேரு சொன்னார், நம்ம கூட நம்மளை அட போப்பா, நாங்கள்லாம் வந்து சாதாரண ஆள், நாங்கள்லாம் யார், உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லைன்னு சொன்னீங்க. நாங்கள்லாம் சாப்பாட்டில் பெருச்சாலி உணர்ந்தாலும் தூக்கி போட்டு சாப்பிட்ற ஆளுங்க. எங்ககிட்ட போய் சொல்கிறோம் நாங்கள் எப்பேற்பட்ட தைரியசாலின்னு சொல்லி அப்போ மனசில் நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. குருபலன் பற்றி நான் பேசும்போது இப்போ தான் நவம்பர் வந்திருக்கு, டிசம்பர் வந்திருக்கு, ஜனவரி வந்திருக்கு, இல்லை இப்போ புரிஞ்சிருக்கும் இல்லை படை கவிழ்ந்ததா இல்லையான்னு.
கண்டிப்பாக படை கவிழ்ந்திருக்கும். இன்னும் வந்து வலிக்காத மாதிரியே நடிக்கிறவங்களும் சில பேர் இருப்பாங்க. நமக்கு தெரியும் இல்லை, உங்கள் ராசி பலனை நான் உட்காந்து சொல்கிறேன்னாக்கா அப்படின்னாக்கா நான் சர்வத்தையும் பார்க்காமையா சொல்லுவேன்? இல்லை சர்வமும் எனக்கு உணராமலையா நான் சொல்ல முடியும்? எல்லாம் உணர்ந்தான் நான் சொல்கிறேன். அதனால் உங்களை தற்காத்து கொள்வதற்குத்தான் சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஈகோ இருந்தாக அதனால் வந்து நட்டம் உங்களுக்கு தானே தவிர சொல்கிற எனக்கோ இல்லை இங்கே அமர்ந்து சொல்லக்கூடிய வேறு யாருக்கோ இல்லை, எந்த குருக்களுக்கும் அல்ல, உங்களுக்குத்தான் நட்டம். அதனால் ஏற்கனவே படை கவிழ்ந்த நேரத்தில் இருக்கிறீர்கள். இந்த மாதம் சந்திராஷ்டமத்தில் வந்து ஆரம்பிக்கிறது. உங்களை நான் பயமுறுத்தவில்லை, உங்களுக்கு நான் எச்சரிக்கையும் விடுக்கவில்லை. இருக்கும் உண்மையை உண்மையாகவே சொல்லி கொண்டிருக்கிறேன், அவ்வளவுதான். டாக்டர் ரிப்போர்ட்டை பார்க்குறாரு, நான் அந்த ரிப்போர்ட்டில் என்ன இருக்கோ அதானே சொல்ல முடியும். ரிப்போர்ட்டில் வந்து தப்பாக இருந்துட்டு ரைட்டு சொல்ல முடியுமா? அவரோட மெடிக்கல் கவுன்சிலில் ஒரு பதவியை பிடிங்கிடுவாங்கல்ல. அந்த மாதிரி தான் 8ல் வந்து சந்திரனோட ஆரம்பிக்குது. ஆனாலும் கவலைப்படாதீங்க, மாதம் பிறந்த 2-3 நாள் தான் உங்களுக்கு சங்கடம். அதுக்கப்புறமா உபஜயஸ்தானத்தில் 2 சுபகிரகம் இருக்குது. அந்த குரு பார்வை வந்து 7ஆம் இடத்துக்கும் 9ஆம் இடத்துக்கும் 11ஆம் இடத்துக்கும் பதியுது. மனைவி மூலமாகவோ பார்ட்னர்ஷிப் மூலமாகவோ நண்பர் வட்டாரத்தின் மூலமாகவோ அந்நிய மதத்தார் மூலமாகவோ நன்மை அடைவீங்க. உங்களை அவங்க நீங்கள் இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு செஞ்சுருப்பீங்க, அதுக்காக இப்போ பிரதிபலனாக செய்யலாம், அப்படியும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். கிரகம் வந்து உங்கள்கிட்ட இருந்து தான் எடுத்து கொடுக்குமே தவிர தனியாக கொடுத்துறாது. உங்களுடைய அக்கௌண்ட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல எங்கேயோ யாருக்கோ புண்ணியம் பண்ணியிருந்தால் அதுலேருந்து கூட எடுத்து கொடுத்துரும். ஆக பண்ணியிருக்கணும் புண்ணியன்றது தான் முக்கியமே தவிர பண்ணவே இல்லாதவனுக்கு எங்கேருந்து எடுத்து கொடுக்கும்? நம்ம அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் தானே செக்கு பாஸ் ஆகும். அந்த மாதிரி தான். 4ஆம் இடத்துல சனி இருக்குது, புதன் இருக்குது. இந்த மாதத்தில் உங்கள் ராசியாதிபதி 2 வாட்டி மாறுறாரு. ஒன்று 21/19 தனுசு விட்டு மகரத்துக்கு போகிறாரு. அடுத்தது வந்து 7/2/19 மகரத்தை விட்டு வந்து கும்பத்துக்கு போகிறாரு. இந்த ரெண்டுமே உங்களுக்கு ஒன்றும் பெரிய அளவில் பாதகமான இடம் இல்லை. லாபராகு உங்களை காப்பாற்றவே தயாராக இருக்கார், அவர் காப்பாற்றுவார். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு உபஜயத்தில் இருந்து பணம் வரும், திடீர்னு வரும், மிராக்கல் மாதிரி தெரியும் உங்களுக்கு. அதில் வச்சு இந்த மாதம் பணம் வந்து வண்டியை ஓட்டிடுவீங்க. சந்திராஷ்டமத்தில் மாதம் பிறக்கிறனால இந்த 14/1/19லேருந்து 2.5 நாள் எச்சரிக்கையாக இருங்க. உங்களுக்கு சந்திராஷ்ட நாட்கள் தரப்படும். அந்த நாட்களில் விழிப்புணர்வாக இருங்க. அசிங்கம், அவமானம், மானபங்கம், தற்கொலை முயற்சி போன்ற விஷயங்கள் வரும் உங்களுக்கு. ஏன் தற்கொலை என்ற வார்த்தையை போடுறேன்னா உங்களுக்கு ஏற்கனவே வந்து துரியோதன படை கவிழ்ந்த நேரம், துரியோதன படை கவிழ்ந்த நேரத்து ஓமானம். அதுக்காக உடனே அறிவியலிகள் வந்து சில பேர் கமெண்ட் போடுவாங்க, துரியோதனனுக்கு தானே படை கவிழ்ந்து, எங்களுக்கு தான் படையே இல்லையன்றது. துரியோதனனுக்கு வந்து படை இருந்தது, உங்களுக்கு உங்கள் பேங்க் பேலன்ஸில் உள்ள 1000 ரூபாய் தான் படைனா அது கவிழ்ந்துடும். நான் ஒரு ஓட்டு வீட்டில் இருக்கிறேன்னா அந்த ஓடு வீடு இல்லாமல் கொண்டாந்து ரோட்டில் நிற்க வச்சுருவான். ரோட்டில் தான்டா நான் வாழ்கிறேன் அப்படின்னாக்கா அன்றைக்கி ரோடே வந்து நாங்கள் நோண்ட போகிறோம்டா கிளம்பிடான்டுவான். இப்படி பலனை பிரிச்சுக்கணும். LIG, MIG, HIG, HIG, பிஐஜினாக்கா beyond income grade, அப்படி பிரிச்சுக்கணும் இல்லையா? எல்லாத்தையும் சொன்னாக்கா என்ன, உட்காந்து சொல்லிக்கிட்டே இருக்கணும் காலம் பூரா. கட்டி கொடுத்த சோறும் சொல்லி கொடுத்த புத்தியும் கடைசி வரலும் வராது. அதை விருத்தி பண்ணிக்கணும் நீங்கள் தான்.
ஆக இந்த மாதம் உங்களுக்கு சங்கடமாக தான் இருக்குது. ஆனாலும் நீங்கள் தப்பிப்பீங்கன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக என் வாக்கு பழிச்சிட போகுது உங்களுக்கு, கவலையப்படாதீங்க. எப்படி தப்பிப்பீங்கன்றது உங்களுக்கும் தெரியாது, ஆனால் தப்பிப்பீங்கன்றது மட்டும் எனக்கு தெரியும், தப்பிச்சிருவீங்க. அதுதான் உபஜயத்தின் மூலமாக உங்களுக்கு பணம் வரும். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போகணும், இல்லைனாக்கா பிரிவினை வந்துடும். 5இல் சூரியன் கேது விரையாதிபதி. குழந்தைகள் விஷயத்தில் கவனம் மிக மிக தேவை. இல்லைன்னா இந்த காலகட்டத்தில் குழந்தைகள் தொலைந்து போவதோ இல்லைன்னா அவர்களுக்கு ஏதாவது விபத்துக்கு நடக்கிறதோ ஏற்படும். அதனால் எச்சரிக்கையாக அவங்களை பாதுகாத்துக்கங்க இந்த மாதம். மேலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குளிகன் இருப்பதால் சில பேருக்கு இந்த ஆவி சேட்டை, ஏற்கனவே 3ஆம் இடத்துல குரு இருந்தாலும் பயம் வந்துடும். 12ஆம் இடத்துல கேது, 12ஆம் இடத்துல குளிகன் இருந்தாலும் குளிகன் வந்து பிரேத கிரகம், ஆவி கிரகம். அதனால் எங்கேயோ காற்று கருப்பை பார்த்து பயந்துட்டேன்னு சொல்லிட்டு கூட புத்தி பதிலிச்சு போய் உட்காந்துடலாம். அப்படி வந்தாலும் படை கவர்ந்த மாதிரி தான். புரியுதா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருங்க. சந்திராஷ்ட நாட்களில் எச்சரிக்கையாக இருங்க, அதுக்கு தான் தரப்படுகிறது. பின்ன பணம் வரும் நாட்களில் பணம் வரும் அப்படின்ற நம்பிக்கை இருந்தாலே நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுத்து மூவ் பண்ணுவீங்க, அதுக்கு தான் அது தரப்படுகிறது. இதை இரண்டையும் குறித்து கொள்ளுங்கள். ஆக இந்த மாதம் 100லே ஒரு 40% நற்பலன்களாகவும் 60% தீமை பலன்களாகவும் இருக்கிறது. இதுதான் கன்னிராசி அன்பர்களுக்கான தை-மாத ராசி பலன்கள். நன்றி, வணக்கம்.
நான் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் சந்திராஷ்டம நாட்களை பற்றி குறிப்பிட்ட 2.5 நாட்கள் ஒவ்வொரு மாதமும் சுபகாரியங்களை தவிர்த்தல் வேண்டும் என்று பிரதி மாதமும் உங்களுக்கு தந்து கொண்டு வருகிறேன். குறிப்பாக சந்திர அஷ்டமம் என்றால் அதன் பொருள் என்னவென்றால் சந்திரன் டேஷ் அஷ்டமம். சந்திரன் உங்கள் ஜென்ம ராசிக்கு 8ஆம் இடத்திலே சஞ்சாரம் செய்யும் அந்த 2.5 நாட்களில்தான் உங்கள் மனம் பல விபரீதமான கற்பனைகளை செய்து கொள்ளும். உங்கள் உடலும் நோய்வாய்ப்படுவதற்கான அறிகுறிகள் தென்படும். அந்த நாட்களில் உங்கள் உள்ளத்தையும் உடலையும் பேணி பாதுகாத்து கொள்வதற்குத்தான் அந்த சந்திராஷ்டம நாட்கள் தரப்படுகின்றது. மேலும் அந்த நாட்களில் எந்த விதமான சுபகாரியங்களும் நீங்கள் செய்தல் கூடாது. விழிப்புணர்வை கடைபிடித்து அந்த 2.5 நாட்களில் எந்த பேராபத்தும் உங்களை அண்டாமல் பாதுகாத்து கொள்வதற்குத்தான் இந்த நாட்கள் உங்கள் நலன் கருதி தரப்படுகிறது. அடுத்தபடியாக பணவரவு நாட்கள். அந்த பணவரவு நாட்கள் என்பது உங்கள் அடிப்படை ஜாதகத்திலே தற்காலத்தில் நடைபெறும் அதிர்ஷ்ட திசையாக இருந்தால் தேவைக்கு அதிகமாகவும், நடுத்தர திசையாக இருந்தால் தேவைக்கு ஏற்பவும், நடுத்தரத்தை விட கீழான திசையாக இருந்தால் அசுப பலன்களை தரக்கூடிய திசையாக, புத்தியாக, அந்தரமாக, சூட்சுமமாக இருந்தால் தேவைக்கு குறைவாகவும் பணம் கிடைக்கும். இதை முன்கூட்டியே தெரிந்து கொண்டால் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டு சில காரியங்களை வெற்றி பெறலாம் என்பதற்காக இதையும் தரப்படுகிறது. நன்றி, வணக்கம்.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.